இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். மார்க்கு ஐந்து முப்பத்தி நான்கு. பன்னிரண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அநேக மருத்துவர்களிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டார். அவருடைய நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கு இடையில் அவருக்கு பின்னால் வந்து அவருடைய மேலாடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டால் எனக்கு நலம் பெறுவேன் என்று அவள் தன் இருதயத்தில் சொல்லிக்கொண்டாள். அவள் இவ்விதமாக விசுவாசத்தோடு அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்ட உடனே அவளுடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவளும் தான் சுகமடைந்ததை தன் சரீரத்தில் உணர்ந்தாள். இயேசுவும் தன்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு ஒரு அற்புதம் நடந்ததை உணர்ந்து, என் மேலுடையை தொட்டது யார் என்று கேட்டார். அந்த பெண் மிகவும் பயந்து நடுங்கினவளாய் ஆண்டவருக்கு முன்னே கடந்து வந்து தனக்கு உண்டான நடந்த எல்லா சம்பவங்களையும் ஆண்டவரிடத்தில் அவள் சொன்னாள். ஆண்டவர் அவளை பார்த்து, மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்று சொன்னார். வஸ்திரத்தை தொட்டால் போதும் என்று சொல்லுகிற நம்பிக்கையோடு கூட வந்த பெண் அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை பெற்றாள். இன்றைக்கும் அநேக காரியங்களை குறித்து வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? உங்கள் வேதனையை நீக்கி உங்களுக்கு சுகம் தருவதற்கு வல்லவராயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் விசுவாசத்தோடு கூட கடந்து வாருங்கள். அவர் இன்றைக்கு உங்கள் வேதனையை நீக்கி உங்களுக்கு சுகத்தை தருவார்.